தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மொத்த இந்தியாவுமே சந்தை பொருளாதாரத்தை நம்பி தான் அவங்களுடைய அரசியல் பயணங்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதற்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி கடந்த 13 வருடங்களுக்கு மேலாக தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு ஏற்ற வாரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். தற்போது வரலாறு காண முடியாத அளவுக்கு தக்காளியோட விலையெல்லாம் கூடி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் தக்காளியோட கிலோ 100 ரூபான்னு வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு 2 கிலோ தக்காளி 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும் விற்றுருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி முன்வைத்த அந்த தற்சார்பு பொருளாதாரமும் இந்த விவசாய விஷயங்களை எல்லாமே அரசு கையகப்படுத்தி அவர்கள் நடத்தும் போது இது மாறும் அப்படின்னு சொன்ன அந்த நிகழ்வு தாங்க இது நடந்திருக்கு. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் இந்த விஷயம் நடந்திருக்கு. தக்காளியோட விலை 120க்கு மேலே விற்கப்பட்டிருக்க இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ தக்காளி 100 ரூபாய் அப்படின்னு சொல்லி விற்பனை செஞ்சுருக்காங்க. இது குறித்து அவர்களுடைய கேட்கும்போது அந்த வியாபாரி என்ன பதில் சொன்னார்னா, நான் நேரடியாக பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகள் கிட்ட இருந்து வாங்குறேன், அதனால் எந்த ஒரு கமிஷன் அப்புறம் ஒரு கன்சியூமர் ஃபீஸ் அப்படின்ட்டு நடுவில் எந்த ஒரு மனிதர்களும் இல்லாததால் என்னால் தாராளமாக இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொடுக்க முடியுது அப்படிங்கிறத அவர் பதிவு செய்தார். இதற்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு தம்பி ஒரு பதில் கொடுத்திருக்காரு. விரைவில் இதற்கான எல்லா விஷயங்களும் நடந்துட்டுருக்கு. நாம் தமிழர் கட்சி சம்பந்தமாக இதுக்காக ஒரு செயலியும் அறிமுகப்படுத்த போகிறோம். அந்த செயலியோட பெயர் தமிழ் சந்தை அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை சொன்ன உடனே பலருக்கும் இது குறித்து எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்போ இந்த செயலியை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு எல்லாருமே கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 2018-19 இதற்கான ஒரு டெமோ பீஸ் மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க அப்போவே ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த இருந்த காலகட்டத்தில் நம்மக்கிட்ட இருந்த பொருளாதார சூழ்நிலையால் சரியாக அதை மெயின்டைன் பண்ண முடியல, நம்மளால் அதை வெற்றிகரமாக அடைய முடியல. ஆனால் மீண்டும் இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில் அதில் கையில் எடுக்கிறதுங்கிறது மக்களுக்கு தேவையாக இருக்குது அப்படிங்கிறதால அந்த விஷயத்தை கை வச்சுருக்காங்க. ஸோ விரைவில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிக முக்கிய செயலியாக, அதாவது எந்த ஒரு நடு மனிதர்களோ கன்சியூமர்ஸோ அப்படின்ட்டு யாரும் இல்லாமல் விவசாயிகளிடமிருந்து நேராக நம்ம கையகப்படுத்தி அவர்களுக்கான ஒரு பாதி லாபம் கொடுப்பதும் மீதி லாபத்தை மக்களிடமிருந்து கொடுப்பதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை முன்னெடுக்க போகிறாங்க. அந்த செயலியோட பெயர் தமிழ் சந்தை அப்படின்னு மட்டும் தற்போது வெளிவந்திருக்கு. விரைவில் அதுக்கான மொத்த விஷயமும் வெளிவரும் அப்படிங்கிறத நம்ம அந்த காணொலி மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். இப்படி ஒரு விஷயத்தை நமக்கு இந்த நேரத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய நல்விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.